Dolo six fifty மாத்திரையை Gems மிட்டாய் போல் சாப்பிடும் இந்தியர்கள், மருத்துவரின் வைரல் பதிவு. Dolo six fifty மாத்திரையை இந்தியர்கள் Gems மிட்டாய் போல சாப்பிடுவதாக மருத்துவர் ஒருவர் வெளியிட்ட கருத்து வைரலாகி வருகிறது. இந்தியாவில் பாராசிட்டமால் குறைந்த உடல் வெப்பத்திலும் எளிதில் பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான மருந்தாக இருக்கிறது. அதில் Dolo six fifty எனும் பிராண்ட் மிகவும் பிரபலமானதாக வளர்ந்துள்ளது. சமீபத்தில் மருத்துவ நிபுணர் பழனியப்பன் மாணிக்கம் சமூக ஊடகத்தில் இந்தியர்கள் Dolo six ஃபிஃப்டியை கேட்பரி Gems போல சாப்பிடுகிறார்கள் என்று கூறியுள்ளார். இந்த கருத்து இணையத்தில் வைரலாகி மக்கள் மருந்துகளை பயன்படுத்தும் பழக்கங்களை பற்றி விவாதங்களை தூண்டியுள்ளது. Dolo six fifty மருந்து தலைவலி, உடல்வலி, காய்ச்சல் போன்ற சிறிய பாதிப்புகளில் பலர் எளிதாக எடுத்துக்கொள்ளும் மருந்தாகும். பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்பட்டாலும் தேவையில்லாமல் அதிகமாக எடுத்துக்கொள்வது உடல்நிலையை பாதிக்கக்கூடியது. இந்த மருந்துகளை மருத்துவர் அறிவுரைப்படியே பயன்படுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிட் நைன்டீன் பருவத்தில் தடுப்பூசி எடுத்த பிறகும் ஏற்படும் பக்க விளைவுகளை கட்டுப்படுத்த Dolo six fifty பரிந்துரைக்கப்பட்டதால் இதன் பயன்பாடு மிக அதிகரித்துள்ளது. மைக்ரோலேப்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு மட்டும் முன்னூற்றி ஐம்பது கோடி Dolo six fifty மாத்திரைகளை விற்பனை செய்து நானூறு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது. கோவிட் காலத்திற்கு முன்பு வருடத்திற்கு சுமார் ஏழு புள்ளி அஞ்சு கோடி ஸ்ட்ரிப்புகள் மட்டுமே விற்பனையாகி வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இறுதியில் இது பதினாலு புள்ளி அஞ்சு கோடி ஸ்ட்ரிப்புகளாக உயர்ந்துள்ளது. இந்த விவரங்கள் மக்கள் மருந்துகளை எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதையும் அதற்கான விழிப்புணர்வு அவசியத்தை பறைசாற்றுகின்றன.